Hi everyone, coming back to my channel, We Learn Together. Today I'm going to teach Tamil Malar. இதில் நம்ம மெய்யெழுத்துக்கள், இந்த மெய்யெழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இஷு, இல்லு, இர்ரு, இன்னு. இதுதான் பதினெட்டு எழுத்துக்கள். இதுல வரக்கூடிய எழுத்துக்களை நம்ம பார்க்கலாமா? இதுல என்னென்ன வேர்ட்ஸ் வருது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாமா? வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்க, மெய் எழுத்துக்கள். இக்கு கொக்கு, இக்கு கொக்கு. இங்கு சிங்கம், இங்கு சிங்கம். இக்கு கொக்கு, இக்கு கொக்கு. இங்கு சிங்கம், இங்கு சிங்கம். இச்சு தச்சர், இச்சு தச்சர், இச்சு தச்சர்.